மோகன்ஜி சின்மயி விவகாரம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எப்போவும் அதை பாடினதுக்கு என்ன அமௌண்ட் வாங்கினீங்களோ அதை அதை ரிட்டர்ன் பண்ணிட்டா உங்கள் வாய்ஸை தூக்கிடலாம்ட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் மோகன்ஜி வந்து இயக்க சங்கத்தில் ஒரு புகார் கடிதம் கொடுத்துருந்தார். சார், இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் என்னைய சொல்லி இந்த இயக்குனர்னா நான் நான் பாடிக்கவே மாட்டேன் அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. நானும் பெரிய ஒரு ரொம்ப தேச துரோகி மாதிரியும் நானும் பெரிய ஒரு ஆபத்தான மாதிரி ஒரு ஒரு குடும்பத்தை கிரியேட் பண்ணுறாங்க. அது என்ன ரீசன் நான் கேட்க சொல்லவே இல்லை. இன்னொன்று, அவங்க வந்து பொது வெளியில் போட்டாங்க சார். அவங்க பொது வெளியில் மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா மன்னிப்பு கேட்கணும். அந்த ட்விட்டரில் போட்டாங்கள்ல அதை அவங்க டெலிட் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு புகாராக கொடுத்தாங்க. இப்போ நாங்களும் அப்புறம் அதை பெப்சிக்கு அனுப்பி பெப்சியும் சைட்லையும் பேசினாங்க. அப்புறம் எங்கள் இயக்குனர் சங்கம் சைட்லையும் பேசினோம். ஆனால் சின்மயி மேடம் வந்து ஓகே, நம்ம வந்து அவங்க ஒரு லேடி, அவங்கள ம மன்னிப்பு கேட்குறதான் திருப்பி ரொம்ப அதெல்லாம் ரொம்ப வேணாம் அப்படின்ட்டு நாங்கள் அதில் போஸ்ட் கொடுக்கல. ரிக்வஸ்ட்டாக கேட்டது அந்த ட்விட்டரில் உள்ளதை அதை டெலிட் பண்ணிடுங்க, அது வரைக்கும் போதும், அது பண்ணால் கூட நாங்கள் மோகன்ஜிட்ட சொல்லி பண்ணிடுறோம் அப்படின்னா. ஆனால் பலர் பேசியும் நிறைய பேர் பே பேசினாங்க. யார் பேசியும் நான் ட்விட்டரில் டெலிட் பண்ண மாட்டேன் அதில் அது கொஞ்சம் அப்படின்ட்டு ரொம்ப ஒரு பிடிவாதமாக இருந்தாங்க. ஒரு பண்ணுற மாதிரி தெரியல. அப்புறம் மோகன்ஜி திருப்பி என்ன சார் நாப்பில் அப்போ சொன்னேன், சார் அவங்க ஏற்கனவே பல விஷயத்தை கடந்து வந்திருக்காங்க, ரொம்ப ரொம்ப அவங்களும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா இப்போ என்ன சார் பண்ணலான்ட்டு அப்புறம் நான் சொன்னேன், நீங்கள் உங்கள் இஷ்டம், அவங்க டெலிட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ சங்கம்லாம் போயிட்டு ரொம்ப ப்ரெஸ்ஸெல்லாம் கொடுத்து பண்ணால் நல்லா இருக்காது. அந்த அவங்க வாய்ஸு நீங்கள் வச்சுக்கிறதா இல்லை எடுத்துக்கிறாங்கிறது அது உங்கள் இஷ்டம். நான் எடுங்கன்னு சொல்ல மாட்டோம், கண்டிப்பாக வச்சுதுன்னு சொல்ல மாட்டோம். இது ஒரு இயக்குனராக நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் தான் அவர் சரி சார் இந்த என்னை வந்து தனிப்பட்ட முறை சொல்லி அதுக்கப்புறமும் அந்த வாய்ஸ் வச்சு தான் நான் ரிலீஸ் பண்ணுங்கிறதுலாம் நல்லா இருக்காது. அவங்க டெலிட் பண்ணாட்டோ பரவாயில்ல சார், நான் வாய்ஸை தூக்கிறேன் சார் அப்படின்னாங்க. அப்படி சொல்லித்தான் அவர் வாய்ஸ் தூக்கிட்டார். ஓகே, இது சுமூகமாக முடிஞ்சிருச்சு. ஏன்னா சின்மயி மேடத்தை பற்றி தெரியும், அவங்க பல வருஷமாக நிறைய விஷயங்கள் அவங்க கொஞ்சம் சில சங்கம் கூட தப்பி கூட பேச விடாமல் வச்சுருந்துச்சு. எல்லாம் அளவுக்கு மீறி வந்திருக்காங்க. நம்ம ஒரு லேடிஸ் பண்ணக்கூடாது. நான் என்னென்னா, நான் என் சைடில் ஒன்றே ஒன்று தான், இப்போது இந்த இயக்குனர், அதாவது மோகன்ஜின்னு இயக்குனர் தெரியாமல் நான் பாடிட்டேன், அதுக்காக நான் வந்து வருத்தப்படுறேன், நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்ட்டு நீங்கள் யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு தெரில. ஓகே, நீங்கள் யார்கிட்ட மன்னிப்பு கேட்டலோ வருத்தப்பட்டலோ விட்டு ஓகே, டெலிட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, ஓகே. இப்போ நீங்கள் அந்த படத்தில் பாட்டுக்காக வருத்தப்பட்டீங்க, நீங்கள் வருத்தப்பட வேண்டாம்னு தான் அவர் வாய்ஸை தூக்கிட்டார். அப்போ அவர் கரெக்டாக இருக்கார் இப்போ. ஏன்னா நீங்கள் மனசு வருத்தப்பட்டு ஏன்டா பாடணும் ஏன்டா பாடணும்னு உங்கள் மன மனமெல்லாம் பாடாமல் அந்த வாய்ஸையை தூக்கிட்டார். இப்போ நீங்கள் அமைதியாக இருக்கலாம், உங்களுக்கு வருத்தப்பட தேவையில்ல. நீங்கள் வந்து அப்பா அவர் படத்தில் என் பாட்டு இல்லைப்பா அப்படின்னு நீங்கள் அமைதியாக இருக்கலாம். ஆனால் அதில் பாடினதுக்காக சம்பளம் வாங்கினீங்கள, அது திருப்பி கொடுக்குறது முறை. ஏன்னா நீங்கள் வருத்தப்பட்ட தெரியாமல் பாடிட்டேங்கிறக்க வாய்ஸை தூக்கி எடுத்துதான் இருப்போம். இப்போ படத்தில் உங்கள் வாய்ஸ் இருக்க போகிறதில்ல, வேறு சிங்கர் வச்சு பாட போகிறாரு. அப்போ நீங்கள் அமௌண்ட்டை திருப்பி கொடுத்துறது முறை. அது இன்னும் எங்களோட வேண்டுதல் வேண்டுகோள், நீங்கள் கொடுக்குறதும் கொடுக்காதும் உங்கள் இஷ்டம். அதனால் இதோட சுமூகமாக இது முடிச்சுங்கிறது உங்களுக்கு திருப்தி. மோகன்ஜிக்கும் இதை பெருசு பண்ணாமல் கரெக்டாக ஒரு சுமூகமாக அவரும் போயிட்டார். அவருக்குடைய இயக்குனர் சங்கம் சார்பாக அவருக்கும் நன்றி. பிக் பாஸில் உள்ள நடக்கிற நிகழ்வுகள் வந்து அது யதார்த்தமான நிகழ்வா, இல்லை கிரியேட் பண்ண நிகழ்வா, இல்லை அதுக்கு ஒரு ஸ்கிரிப்டு ரெடி பண்ணி அந்த ஸ்கிரிப்டின் படி உள்ள நடக்கிறாங்களா, இது பலது இருக்குது. இப்போ நம்ம டிவியில் சீரியல் பார்க்குறோம், வெப் சீரிஸ் பார்க்குறோம், அந்த மாதிரி தான் நீங்கள் பிக் பாஸை பார்க்கணும் மக்களும் சொல்கிறேன். ஏன்னா அங்கே உள்ள நீங்கள் யதார்த்தம் உண்மையாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது ஒரு ட்ராமான்னு நினச்சி நீங்கள் பார்க்கணும். நீங்கள் ரொம்ப நீங்கள் பார்த்துட்டு எமோஷன் ஆகிட்டு இப்போ வெப் சீரியலில் வந்து ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணு வந்து ஒருத்தனை கொலை பண்ணுது, அதை எப்படி பார்க்குறோம்? அது சினிமாவை பார்த்தோம், வெப் சீரிஸை பார்க்குறோம், ஒரு இல்லை சீரியலை பார்த்துறோம், ஒரு ஒரு கற்பனை கதாபாத்திரம் பார்க்குறோம்ல. என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப போட்டு அதில் போட்டு மக்கள்லாம் போயிட்டு உண்மையிலே அப்படி இருக்காங்களா நீங்கள் நினைக்காதீங்க. அவங்க வந்து டிஆர்பி அதிகமாக இருக்கும், அந்த ஷோ சக்ஸஸ் ஆகிறதுக்கும் சில இதெல்லாம் பிளேலாம் பண்ணுவாங்க. நம்ம மக்கள் வந்து போயிட்டு அதெல்லாம் நம்பக்கூடாங்கிற என்னோட இது. அப்படியே அப்படி யதார்த்தமாக இருந்தால் கூட ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் அனுமதிக்கணும். அங்கே உள்ள இருக்கிறவர் நம்ம சினிமாத்துறையை சேர்ந்த பிரபல ஹீரோ விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதி அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு முக்கியமான ஹீரோ இன்னைக்கு சமூகத்தில், திரையுலகில். அப்போ அவர் இருக்கும்போது எப்படி கமல்ஹாசன் இருந்தாரோ அதுக்கப்புறம் இன்னைக்கு விஜய் சேதுபதி உள்ளே இருக்கார். அப்போ அவருக்கு சமூக பொறுப்பு இருக்குது. நீங்கள் விஜய் சேதுபதி வந்து உங்கள் படத்தில் என்ன வேணால் கரெக்டாக நடக்கலாம். நீங்கள் கொலகாரனாக நடிக்கலாம், போலீஸ்காரனாக நடிக்கலாம், லவ்வராக நடிக்கலாம், என்ன என்ன கேட்டால் நடிக்கலாம். ஆனால் இது வந்து விஜய் சேதுபதியோட ஒரிஜினல் வசனத்தை மக்கள் பார்க்குறோம். விஜய் சேதுபதியை நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் இங்கே கேரக்டரை பார்க்கல. அப்போ நீங்கள் அங்கே உங்களுக்கு விஜய் சேதுபதிங்கும் போது அது பொறுப்பு இருக்கும். நீங்கள் படத்தை நடிக்கிறது என்ன கேட்டால் நடிக்கலாம்னு சொல்ல முடியாது. திரு திருட நடிக்காதீங்க, கோளாறு நடிக்காதீங்க, அது சொல்ல மாட்டோம். அதுவும் நீங்கள் ஒரு நடிகர் வந்து என்ன கேட்டு நடிக்கலாம். ஆனால் பிக் பாஸில் விஜய் சேதுபதிங்கிறது மக்கள் செல்வாக்கு உள்ள ஒரு நடிகர், பொறுப்புள்ள ஒரு நடிகர்.
சார், நீங்க பொறுப்புள்ள நடிகர் சொல்றீங்க.
அப்போ
லேப்டாப் வாங்குற விஷயத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் லேப்டாப் கொடுக்குறாங்க. அதுல அதுல வந்து சினிமா நடிகர்களுக்கு என்ன சம்பந்தம்? ஏன் அவங்க அங்க போறாங்க? ஏன்னா விஜய் சேதுபதி அங்க போயிருக்காரு,
இல்லை லேப்டாப் மட்டும் இல்லை சார், சமூகத்தில் இப்போ சமீபத்தில் நடக்கிற எல்லா அரசு விழாக்களும் ஒரு சினிமா விழாவாக தான் நடக்குது. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு,
ஆயிடுச்சா?
அந்த மேடையில் யார் யார் இருந்துச்சா ஆயிடுச்சாங்க பார்ப்போம். அந்த மேடையில் யார் இருந்தா? பெரிய கல்வியாளர் இருந்தாங்களா? பெரிய பேராசிரியர் இருந்தாங்களா? பெரிய க கல்வி மேதைகள் இருந்தாங்களா? அங்கே யார் இருந்தா? எல்லாம் சினிமாக்காரங்க. அதுக்கப்புறம் மகளிர் அணின்னு ஒரு மா
அதான் சார், சினிமாக்காரங்களுக்கும் கல்விக்கும் என்ன சார் சம்பந்தம்?
அது நீங்கள் அங்கே அரசுட்டு கேட்கணும். நானே அதுதான் கேட்குறேன். சினிமா வேற க கல்வியாளர்கள் யாரும் இல்லையா? கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னா கல்வி எப்படி சிறந்துச்சுன்னு அவங்க பேசணும். அங்கே சினிமாக்காரங்க அப்போ எல்லாமே சினிமா நிகழ்ச்சியாகவே இருக்குது சார். இப்போ அந்த மகளிர் மாநாடுன்னு போட்டாங்க, அதில் மேடையில் பார்த்தா அதுலேயும் சினிமா நடிகைகள் தான் அதிகமாக இருந்தாங்க. இப்போ லேப்டாப் வழங்குறதுல எத்தனை மந்திரி இருக்காங்க, எத்தனை தமிழ் எத்தனை பெ பெரிய பெரிய ஆளுலாம் இருக்காங்க. ஏன் நான் விடுங்க, உங்கள் கூட்டணி கட்சியில் எத்தனை பேர் இருக்காங்க, நீங்கள் அவங்களுக்கு கூட்டு பேச வச்சு நீங்கள் கொடுக்கலாம். நீங்கள் எல்லா அரசு விழாக்களும் இன்னைக்கு சினிமா விழாக்களாக மாறிக்கிட்டு இருக்கு. அது ஏன்? ஆனால் சினிமாவுக்கு நல்லது பண்ண மாட்டேங்குது. ஒரு படம் சின்ன படம் ரிலீஸ் ஆக முடியல, தியேட்டர் கிடைக்க மாட்டேங்குது, சினிமாவில் ஆயிரம் பிரச்சனை இருக்குது, ப்ரொடியூசருக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது, ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது. இதுலலாம் உங்களுக்கு சினிமா மேலே அக்கறை இருக்க மாட்டேங்குது. உங்கள் விழாக்களுக்கு மட்டும் சினிமாக்காரன் தேவை. சினிமாக்கா என்ன வேறு என்ன நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க எங்களுக்கு?